குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. वृषभध्वजाय विद्महे கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த 2 வருஷத்துக்கு மேலேயும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகளுடைய அற்புதங்களையும் சிறப்பான நிகழ்வுகளையும் நாம் படித்தது கேட்டதை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பல காலத்துக்கு முன்னால் நடந்த ஒரு அற்புத நிகழ்வைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சமீபத்தில் படிக்க, அது படிக்கும்போது எனக்கு புல்லரிச்செடுத்து. அவங்க எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நிகழ்வு அது. அந்த கொடுப்பனை நமக்கும் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வை உங்களுக்கு சொல்லலாம்னு தோணித்து, வேற ஒன்றும் கிடையாது. அது பல வருஷத்துக்கு முன்னால் நம்ம ஏற்கனவே நம்முடைய இந்த யூடியூப் சேனலில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி பாலுமாமா ஸ்ரீமடம், பாலுமாமான்னா தெரியும், ஸ்ரீமடத்துக்கு அதிகம் போனவர், ஸ்ரீமடத்தை பற்றி தெரிஞ்சவளுக்கு பாலுமாமா அப்படிங்கிறது ஒரு பரிச்சயமான ஒரு பேர். அவர் சபரிமலைக்கு போயிட்டு வந்த கதையை ஒரு தடவை சொன்னேன் ஏற்கனவே உங்களுக்கு. அப்போ மேல் சாந்தி என்ன சொன்னாங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஒரு தடவை. அந்த வழியில் அந்த மாதிரி சபரிமலைக்கு போயிட்டு பாலுமாமா, ஸ்ரீமடம் பாலுமாமா திருவனந்தபுரம் வந்து ஒரு வக்கீலாத்துல தங்குறார். வக்கீல் கோபால ஐயர்னு பேர வாரத்தில் தங்குறார். யாரு? பாலுமாமா. காலைல வந்துட்டா குளிச்சு அந்த நித்திய விதிகள்லாம் முடிச்சுட்டார். முடிச்சுட்டு சாப்பிட உட்கார்றார். கோபாலையர் வக்கீலோட அம்மா சாதம் போடுறா பாலுமாமாக்கு. சாப்பிட்டுட்டு இருக்கிறச்சே பாலுமாமா சொல்ல, இந்த சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே கிளம்பலான்னு 2 நன்றி கிளம்பிட்டோன்னு நல்லா இருக்கும், காஞ்சிபுரம் போகணும், பெரியவாளை பார்க்காம இந்த ஒரு 4-5 நாள் இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கிளம்பணும் அப்படிங்கிறார். இந்த மாமி சொல்கிறா, நாகலட்சுமி மாமி, கோபாலையருடைய அம்மா சொல்கிறார், எனக்கு ஒன்றும் இல்லை பாலு மாமா, நீங்கள் நீ போகிறபடி போங்க, ஆனால் எனக்கு ஒரே ஒரு அங்கே அதை மட்டும் செஞ்சுட்டு போங்க. அதாவது இங்கே அடுத்த தெருவில் அக்ரஹாரத்தில் ராமையர்னு ஒருத்தர் இருக்கார், அவரை பார்த்துட்டு போங்க, பெரியவருடைய பக்தர், அவர்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்க, இந்த மாதிரி பெரியவாள்கிட்ட கைங்கரியம் பண்ண, இந்த மாதிரி காஞ்சிபுரத்தில் இருக்க வந்து சொல்லிட்டு போங்க, அவரை பார்க்காம போயிடாதீங்க, அது மட்டும் எனக்கு செய்யுங்க, வயசானவர், அவரால் காஞ்சிபுரம் போக முடியல, அதனால தான் கேட்குறாரு உங்களை அப்படின்னு சொல்லியிருக்கார் நாகலட்சுமி மாமி.
பாலுமாமா சரின்னு 10, 11 ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு உடனே ஒரு 10 நிமிஷம் சிரம பரிகாரம் பண்ணிட்டு கிளம்பி பக்கத்து தெரு அந்த அக்ரஹாரத்துக்கு போகிறார். ராமையர் வீடை கேட்டு போய் சேர்ந்துட்டார். ராமையரை போய் பார்க்குறோம். ராமையர் கிட்டத்தட்ட பழுத்த பழம், கிட்டத்தட்ட 90 வயசு இருக்கு. தக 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 தகன்னு இருக்கார். சூரியனுடைய அந்த ஒரு தேஜஸ், அந்த ஒரு வேதங்கள் படித்து அந்த அந்த வேத வியாசர் சொல்கிற மாதிரி அந்த வேதங்களுடைய வழியே வாழ்ந்ததுனால என்ன தெரியல, அவ்வளோ தேஜஸ். பாலுமாவை போய் சொல்கிற மாதிரி நாகலட்சுமி கோபாலையர் அம்மா சொன்னால் இந்த மாதிரி அவாத்திரம் தான் இருந்ததுனால ஸ்ரீமடத்தில் நான் காரியம் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன் பெரியவாண்ட, என் பேர் பாலுங்கிறார். டக்குன்னு உட்கார்ந்துருந்த 90 வயசு ராமையர் எழுந்திருக்கிறார். ஈச்சர்னு எழுந்திரா சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிடுறார் பாலுமாமா. பாலுமா என்ன அபச்சாரம் அபச்சாரம் என்ன இந்த மாதிரிலாம் பண்ண, நான் கூட ரொம்ப சின்னவன் இல்லையா? ராமையர் சொல்றார், மாமா நீங்கள் தப்பா நீங்கள் இந்த நமஸ்காரம் உங்களுக்கு கிடையாது, நீங்கள் கைங்கரியம் பண்ணுறேன்னு சொல்கிற இல்லையா, சாட்சாத் அந்த பிரத்யக்ஷ தெய்வம் என்னுடைய மகாபெரிவாளுக்கு தான் அந்த நமஸ்காரம் பண்ணி உனக்கு நினச்சிக்காது அப்படின்னு சொல்லி ஏந்திருந்து உட்காந்துக்கிறார். அப்போ பாலுமாமா ஒரு உரையாடின்னு இருக்கா. பாலுமாமாட்ட கேட்குறார் ராமையர், எவ்வளோ வருஷமா அப்பா இருக்க, என்ன ஏது எல்லாம் சொல்கிறார். இவர் இவ்வளோ வருஷமாக இருக்க, பெரியவாள்கிட்ட இருக்கு, பெரியவாளுக்கு தான் கைங்கரியம் பண்ணிருக்கு, அவருக்கு பிஷை பண்ணி போடுறது வந்து எல்லாமே அவருக்கு அன்றாட தேவைகள் ஆல்மோஸ்ட் கவனிக்கிற பழக்கம்னு அந்த பாக்கியத்தை எனக்கு கடவுள் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ராமையர் வந்து கேட்குறார், பாலு உனக்கு தெரியுமா, நீ தப்பாக நினைக்காத, அவர் வந்து சாட்சாத் பரபிரம்மே அவர் தான். அவருடைய தலையில் பார்த்தோம்னா இது இருக்குது, பெரியவா தலையில் சந்திரன், கைகளில் சங்கு சக்கரம் தெரியும், காலில் சக்கரவர்த்தி ரேகா தெரியும், நீ பார்த்துருக்கியா அப்படிங்கிறார். பாலுமாஜா அப்படின்னா எனக்கு ஒன்றும் தெரியலையே மாமா, புதுசாக இருக்கே நீங்கள் சொல்கிறது, நானும் இவ்வளோ வருஷமாக அவர்கிட்ட இருக்கேன், பெரியவாள்கிட்ட எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு இது தெரியாதே அப்படிங்கிறார். ராமையர் அப்புறம் சொல்கிறார் பாலுமாவிட்ட, பாலு நான் உனக்கு இன்னைக்கு சொல்கிறேன், ஏன்னா அப்பேற்பட்ட பரபிரம்மத்துக்கு நீ கைங்கரியம் பண்ண, நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் இந்த வாழ்வை, இந்த மானிட பிறவியில நீ கொடுத்து வச்சவன் சொல்கிறான் பாரு அப்படிங்கிற. சொல்லுங்க மாமா. அதாவது அவர் சொல்கிறார், யாரு ராமையர் சொல்கிறார், இந்த மாதிரி பல வருஷத்துக்கு முன்னால் பெரியா வந்து எங்கள் திருவாண்டத்து பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தங்கியிருக்கார். பெரியவா தெரியும், காலைல 2:30 3 மணிக்கே எழுந்துட்டு அன்றாட அந்த நித்திய விதிகளை முடிச்சு சந்திர முனீஸ்வர பூஜை, அப்புறம் கண்டினியூஸாக பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறது, இப்போ சாயந்தரத்தில் பார்த்தோன்னா வேத சதஸ் நடத்துறது, உபன்யாசம் பண்ணுறது, உபன்யாசம் கேட்கற மாதிரி திருப்பி நைட்டு படுக்க போகும்போது 11, 11:30, 12 கூட சமயங்கள் ஆகிடும். அந்த மாதிரி டெய்லி பண்ணிட்டு இருக்கிறச்சு நான் வந்து எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்து நான் ராமையர் சொல்கிறார், எனக்கு உனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி தான் பெரியவாள்கிட்ட போய் நின்றுட்டு இருப்பேன் டெய்லி. ஒரு நாள் இந்த மாதிரி இருக்கும்போது அன்றைக்கி அதிகமாக கூட்டம் கிடையாது. பெரியவா என்கிட்ட கேட்டேன், எப்போ ஏன் நிற்கிறேன் நீ ராமையர் ஏன் நிற்கிறேன்னு நீங்கள் எனக்கு கேட்டார். அப்புறம் சொன்னேன், பெரியவா எனக்கு ஒரு சின்ன மனசுல விகல்பா சொல்லவா? சொல்லுங்கோ ராமையர், சொல்லுங்கோ, என்ன பயம் என்ன, நான் என்ன புளிசிங்கம்மா உங்களை மாதிரி மனுஷன்தாங்கிறார். ராமையர் சொல்றார், பெரியவா நீங்கள் உடம்ப பார்த்துக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கேடே, காலையிலேருந்து 3, 2:30 3 மணிக்கு எந்த நைட்டு 12 மணிக்கு நீங்கள் உடம்ப பார்த்துக்க வேண்டாமா? உடம்ப பார்த்துட்டு அப்புறம் தான் நீங்கள் எல்லாருக்கும் எங்களை ரட்சா பண்ணி எங்களை எல்லாம் காப்பாற்ற முடியும். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சரி சரி பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை பெரியவா, எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கு, சொல்லு அப்படிங்கிறார். இவ்வளோ உடம்பு இவ்வளோ இந்த மாதிரி இவ்வளோ நீங்கள் வந்து உடம்ப வருத்திக்க, வாரம் வாரம் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்கோ அப்படிங்கிறார். அப்படி தானே செஞ்சுட்டா போகிறது. இல்லை பெரியவா, என் கையால் முத முதல்ல நான் ஆரம்பித்து வைக்கிறேன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குங்கிறார் ராமையர். பெரியவா சொல்கிறார், ஆச்சரியப்படுறார், அப்படியா நோக்கம் ஆசை இருக்கியா? சரி என்ன கூட வர சனிக்கிழமை வா, எண்ணெய் தேய்ச்சி விடு அப்படிங்கிறார் பெரியவா. அடுத்த சனிக்கிழமை வந்துடுது. காலையிலேயே குளிச்சுட்டு அன்றாட விதிகள் நித்திய விதிகள்லாம் முடிச்சுட்டு மிளகு கொஞ்சம் துளசி போட்டு நல்லெண்ணெய் காய்ச்சி செக்கெண்ணெய் நாட்டு செக்கு காய்ச்சி எடுத்துன்னு வர்றார் ராமையர். எடுத்துன்னு வந்தார். பெரியவா சொல்கிறா, சரி ஒன்றும் ஆசையை நிறைவேற்றிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி விடு, ஸ்நானம் பண்ணி விடு, தப்பு கிடையாது. அப்போ எண்ணெயை தேய்க்கிறார். யார்? ராமையர் தேய்ச்சிருக்கார். பெரியவருடைய சிரசில் தேய்க்கும் போது சந்திரன் தென்பட்டிருக்கான். கைகளில் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் நடந்திருக்கு. காலில் தேய்க்கும் போது ரேகை தெரிஞ்சுக்கிட்டாரால் நமஸ்காரம் பண்ணிட்டார். யாரு? ராமையர். அப்பதான் முத முதல்ல அந்த ரூபம் பெரியவா வந்து இந்த சாட்சாத் இந்த பரபிரம்மம் அவர் தான் அந்த கடவுளுங்கிறது அப்பதான் பார்த்துருக்கார் ராமையர். நமஸ்காரம் அது சொல்ல கேட்டிருக்காரு. நான் சொல்ல கேட்டிருக்கேன். அன்னைக்கு அவர் கண்ணாலேயே பார்த்ததுனால தடார விழுந்தார். பயங்கரமான கண்ணீர், ஆனந்த கண்ணீர் அவருக்கு. அந்த கதையை அந்த மாதிரி என்ன நடந்தோ அந்த நிகழ்வை பாலு சொல்லிட்டு பாலுமாமா சொன்ன மாதிரி, நீ வந்து பெரியவாள் நாளைக்கு போய் இன்னைக்கு கிளம்பினா நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு காஞ்சிபுரம் போய்டும், காஞ்சிபுரம் போகணும்னு சொல்லி இந்த மாதிரி திருவனந்தபுரத்தில் ராமையர் சொன்னார், அக்ரஹாரம் ராமையர் சொன்னார், நீங்கள் நிறையா நடக்கக்கூடாது பெரியவா, உங்களுடைய கால் ரேகை தேஞ்சி போடணும்னு சொன்னார். ரொம்ப அதை நினச்சி வருத்தப்படுறாருன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லி பாலுமாமட்ட தான் அந்த உண்மையான நிகழ்வை சொல்லியிருக்கார். யார்? ராமையர். பாலுமாவை தூக்கி வாரி போட்டிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு இது இல்லையா? அப்பேற்பட்ட அந்த பாலு மாமாவுக்கு கிடைச்ச பாக்கியத்தை பாருங்க. அந்த மாதிரி யாரு நம்ம ராமையர் ஒரு தடவை தான் அவருக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்கன்னா நம்ம பாலுமாவை நினைச்சு பாருங்க. தன்னுடைய இறுதி மூச்சு வரை பெரியவாழ்கிட்ட கைங்கரியம் பண்ணி எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்க அந்த பகவானை தொட்டு அபிஷேகம் செஞ்சு வைக்கிற அந்த ஒரு பாக்கியம் வந்து பாலுமாமா கிடைச்சிருக்கு. அப்படிங்கும்போது பாலுமாமா முற்பிறவியில் என்ன ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? 7 ஜென்மத்துக்கும் புண்ணியம் பண்ணால் அந்த மாதிரி ஒரு இது நமக்கு கிடைக்கும். அந்த பாலுமாமா அளவு நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இல்லைனாலும் அந்த பரபிரம்மா, அது நம்முடைய பிரத்யட்ச பூஜ்ய ஸ்ரீ மகாசுவாமிகள் அவர்தான் தெய்வம், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்தான் காமாட்சி, அவர்தான் சிவன், அவர்தான் பிரம்மா, அவர்தான் லட்சுமி நாராயணனும். அவரை நினைச்சிண்டு மனமுருக பிரார்த்திச்சினாலே போகிறோம், நம்மளை அவர் என்றைக்குமே கைவிட மாட்டார். பாலுமாமா அளவு நமக்கு அந்த ஒரு புண்ணியம் கிடைக்கிறனாலும் அவர் ஒரு 10% கிடைச்சாலும் நம்ம இந்த மானிட பிறவி எடுத்ததற்கான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு உங்களை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அற்புதமான ஒரு நிகழ்வு இது. மற்றும் ஒரு அற்புத நிகழ்வுல அடுத்த வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.